துலுக்கர் வரலாறு. இவர்களை பிற்கால தமிழ் இலக்கியங்கள் சோனகர் என்றும் துருக்கர் என்றும் ராவுத்தர் எனவும் இனம் பிரித்து காட்டியுள்ளது. இந்த சொல் தமிழகத்துல பதினோராவது நூற்றாண்டிலேயே வழக்கில் இருந்ததுக்கு சான்றாக பதினோராவது நூற்றாண்டு இலக்கியமான ஜெயங்கொண்டாரது கலிங்கத்து பரணி காஞ்சிபுரம் மாளிகையில முதல் குலோத்துங்க சோழ மன்னனுக்கு திரையிழந்த நாற்பத்தி எட்டு தேய மன்னர்களின் பட்டியல்ல துருக்கரையும் சேர்த்திருக்கிறது. அதே மன்னன் மீது புனையப்பட்டுள்ள பிள்ளை தமிழ்ல கவியரசு ஒட்டக்கூத்தரும் துருக்கரை பற்றி குறிப்பின தருகிறார். மகாகவி கம்பனது ராமவதாரமும் துருக்கர் தர வந்த வயப்பரிகள் என்று துருக்கர்களை குறிப்பிட்டுள்ளது. துருக்கி நாட்டில இருந்து வந்த இஸ்லாமியர்கள் என்ற பொருள்ல இந்த சொல் துருக்கர் என்றும் நாளடைவுல துலுக்கர் எனவும் மருவி வழங்கியுள்ளது. இந்த சொல் வடமொழி தெலுங்கு இலக்கியங்கள்லையும் கல்வெட்டுகள்லையும் துருஷ்கா என பயன்படுத்தப்பட்டுள்ளது. சீமத்த சனிகார துலுஸ்க தானுஸ்க அப்படின்னு தாராபுர கல்வெட்டு தொடர்ல உள்ள விருதாவளி ஆகும். விஜயநகர மன்னர்களுக்கு துலுக்க மோகன் தவிழ்ந்தான், துலுக்க தல விபாடன் என்பனவும் அவர்கள் விருதாவளி, அதாவது சிறப்பு பெயர்கள் என்று தெரிய வருகிறது. வீரபாண்டிய தேவரது நில கொடை ஒன்றுல எல்லை குறிப்பிடும் பொழுது கோவை மாவட்ட பாரியூர் கல்வெட்டு கிழக்கு புரட்டலுக்கு மேற்கு துலுக்கன்பட்டி நேர் மேற்கு அப்படின்னு வரையறுக்கப்பட்டுள்ளது. கொங்கு நாட்டுல துலுக்கர் பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல நிலைத்து விட்டதை இந்த கல்வெட்டு கண்டிப்பா உறுதி செய்கிறது. மற்றும் தாராபுரம் கல்வெட்டு துலுக்கர் பள்ளியாகி தானம் தெரியாமல் ஆகிவிட்ட அப்படின்னு பதினாலாவது நூற்றாண்டின் கல்வெட்டு தெரிவிக்கிறது. முன்னாள் ராஜராஜன் ஸ்ரீ சுந்தரபாண்டிய தேவர் துலுக்கருடன் வந்த நாளையில் என்ற திருக்களர் கல்வெட்டும் துலுக்கர் பல சேமங்கள் தப்பித்து என்ற திருவொற்றியூர் கல்வெட்டு தொடரும் துலுக்கர் பற்றிய வரலாற்று செய்திகளை குறிப்பிட்டு துலுக்கர் தமிழ் மண்ணில் தலைத்து விட்ட பாங்கின கோடிட்டு காட்டுகிறது. இன்றைக்கும் தமிழ்நாட்டுல சில பகுதிகளில் உள்ள சிற்றூர்கள் துலுக்கர் குடியிருப்பை குறிக்கும் வகையில அவைகளின் ஊர் பெயர்கள் அமைந்துள்ளன. அது என்னென்னு நம்ம சுருக்கமா பார்த்திடலாம். துலுக்கப்பட்டி வில்லிபுத்தூர் வட்டம், துலுக்கப்பட்டி சாத்தூரர் வட்டம், துலுக்கப்பட்டி விருதுநகர் வட்டம், அப்புறம் நெல்லை வட்டத்துல துலுக்கன் குளம், ராஜபாளையம் வட்டத்துல துலுக்கன் குளம், அருப்புக்கோட்டை வட்டத்துல துலுக்கன் குளம் இருக்கு, முதுகுளத்தூர்ல துலுக்கன் குறிச்சி இருக்குது, அவினாசி வட்டத்துல துலுக்கமுத்தூர், கோவை வட்டத்துல துலுக்க முட்டை, காஞ்சி வட்டம் துலுக்க தண்டாளம். பன்னிரெண்டாவது நூற்றாண்டை சேர்ந்த திருப்பத்துள்ளர் கல்வெட்டுல துலுக்கராயன் குழி என்ற நில அளவை குறிக்கப்பட்டுள்ளது. இதிலிருந்து துலுக்களில் சிறப்புடையவர் துலுக்கராயன் என்று அழைக்கப்பட்டார் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம். மேலும் தமிழகத்துல இந்த துலுக்கர்களது குடியிருப்பை குறிக்க துலுக்கானோ அப்படிங்கிற புதிய சொல் வழக்கில் இருந்திருக்கிறது. இந்த சொல்லும் அதே நூற்றாண்டுல உருவானதாக இருக்கணும்.
திரிகட ராஜ பகவையாரது திருக்குற்றால குறவஞ்சியிலும் ராமநாதபுரம் மன்னர் திருமலை சேதுபதி பற்றிய வண்ணத்திலும் இந்த சொல் எடுத்து ஆளப்படுகிறது. இத்தகைய துலுக்கானத்தில் இருந்த நாயக்கர் ஒருவரது பெயர்ல இந்த சொல் ஒட்டி கொண்டுள்ளதை பதினாறாவது நூற்றாண்டு கல்வெட்டு செய்திகள்ல வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அவரது பெயர் ஏரமஞ்சி துலுக்கான நாயக்கர் என்பதாகும். இவர் பல திருப்பணிகளை செய்திருக்கிறார். அதன் காரணமாக தான் சேலம் ஆறகலூர் வட்டம் பணத்தலை என்ற ஊர் துலுக்கான நாயக்கர் பேட்டை என்ற புது பெயருடன் வழங்கப்பட்டது. இவை போன்றே துலுக்கரது ஆட்சியை குறிக்க துலுக்கானியம் என்ற புது சொல் உருவாக்கப்பட்டது. பதினான்காவது நூற்றாண்டுல மதுரையை கோநகராக கொண்டு ஆட்சி செய்த மதுரை சுல்தான்களின் ஆட்சியை துலுக்கானியமாக இருந்து என்று மதுரை தல வரலாற்றுல குறிக்கப்பட்டிருக்கிறது. காளையார் கோவில்ல உள்ள கிபி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு இந்த ஆண்டுல பொறிக்கப்பட்ட கல்வெட்டு தமிழகத்துல நிலவிய துலுக்கர் ஆட்சியை துலுக்க அவானோ, துலுக்க அவாந்திரம் என்று குறிப்பிடப்படுகிறது. இன்னும் துலுக்கர் ராஜ்யமாய் பல சேமங்கள் தப்பித்து என்ற திருவொற்றியூர் கல்வெட்டு தொடரும். துலுக்கர் பற்றிய வரலாற்று செய்திகளை குறிப்பிட்டு துலுக்கர் தமிழ் மண்ணில் தலைத்து விட்ட விவரங்களை கோடிட்டு காட்டுகிறது. இன்னும் சொல்லணும்னா துலுக்கர் இனத்தை குறிப்பிட துலுக்கு என்ற சொல் கூட கையாளப்பட்டுள்ளது. திருவீழிமிழலை திருக்கோவில்ல அர்ச்சகர் ஒருவர் புரிந்த அட்டூழியத்தை தத்துவ பிரகாசர் என்ற புலவர் விஜயநகர பேரரசருக்கு ஒரு செய்யுள் மூலமாக தெரிவித்தார். அப்போ அவர் எழுதும் பொழுது, ஊழி துளுக்கல்ல ஒட்டியான் துளுக்குமல்ல வீழி துளுக்கு வந்துற்றதே என்று அந்த பாடலை அவர் தொடர்றாரு. இவ்விதம் துலுக்கர் என்ற சொல் துலுக்கு என்று மருவி பிற்காலத்துல மழுக்கு என்று கூட பிரயோகம் பெற்றிருப்பதை பல நூல்கள்ல காணலாம். இன்னும் இந்த துருக்கர் அல்லது துலுக்கர் என்ற சொற்களை வேறாக பெற்று பல புதிய தமிழ் சொற்கள் தமிழ் வழக்கிற்கு வந்திருக்கிறது. அவை என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, துருக்கம், இதுக்கு என்ன அர்த்தம்னா செல்லுதற்கு அரிய இடம், காடு, மலையரசன் அப்படின்னு பொருள்படுது. அடுத்து துருக்கம், கஸ்தூரி குங்குமம், துருக்க வேம்பு அப்படின்னா மலை வேம்பை சொல்றாங்க. துருக்கர் பொடி, செம்பிலை கற்பொடி, துருக்க மாலை அப்படின்னா குங்கும மலர் மாலை, துருக்க தலை கரு நிறமுள்ள கடல் மீன்ல ஒரு வகையாம், துலுக்கி சிங்காரி, துலுக்கடுவன் ஒரு வகை நெல்லை குறிக்குது, துலுக்கப்பூ, துலுக்க செவ்வந்தி, துலுக்க மல்லிகை, பிள்ளையார் பூ என்று அழைக்கப்படுகிற ஒரு மலர், துலுக்க பசலை கீரை வகை, துலுக்க பயறு பயறு வகையில ஒண்ணு, துலுக்க கற்றாழை கரிய பவளம், அதாவது நாட்டு மருந்தை குறிக்கும், மற்றும் துருக்கர் நாடு என்ற நிலக்கூறு இருந்ததை பதிமூணாவது நூற்றாண்டு இலக்கிய கர்த்தாவான பரஞ்சோதி முனிவர் தமது திருவிளையாடல் புராணத்துல குறிப்பிட்டுள்ளதும் இங்கு பொருத்தமுடையதாக உள்ளது. மற்றும் தமிழ்ல சர்பத், சிப்பாய், மணங்கு, தர்பார், தைக்கா வக்கீல், அமீர், உலமா, காஜி, ஜாகீர், ஜமீன்தார் போன்ற துருக்கி மொழி சொற்களும் தமிழ் சொற்களாக வழக்கிற்கு வந்துள்ளன. இதெல்லாம் பொய், இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு இலக்கிய சான்றே கொடுக்கலாம். என்னென்ன இருக்குன்னா, புலவர் ஜெயங்கொண்டார் கலிங்கத்து பரணி பாடல் முன்னூத்தி முப்பத்தி மூணு, வத்தலர் மத்திகர் மாளுவர் மாகதர் மச்சர் மிலேச்சர்களே சூத்திரர் குத்தர் குடக்கர் பிடக்கர் குறுக்கர் துருக்கர் இப்படின்னு அதில் எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவது ஆதாரம் கவியரசு ஒட்டக்கூத்தர் குலோத்துங்க சோழன் பிள்ளை தமிழ் முத்த பருவம் பாடல் எண் ஐம்பத்தி ரெண்டு. மூன்றாவது ஆதாரம் மகாகவி கம்பன் ராமாவதாரம் பாலகண்டம் வரைக்காட்சி படலம் பாடல் எண் இருநூத்தி எட்டு. நான்காவது ஆதாரம் தென்னிந்திய கோவில் சாசனங்கள் எண் முப்பது ஒன்பது ஏடி இருபத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது ஒன்னு, இது தாராபுரம். சுப்பிரமணியம் பூ மெய்கீர்த்திகள் இருக்குது. தென்னிந்திய கோயில் சாசனங்கள்ல இருக்குது. தென்னிந்திய கோயில் சாசனங்கள் தொகுதி எண் ஐநூத்தி இருபத்தி மூணு இருக்குது. வள்ளியம்மை திருப்பத்தூர் பக்கம் பதினேழு. மக்கம் மராடம் துலுக்கானம் மெச்சி குரமகளும் பாடல் எண் அறுபத்தி மூணு. திரி கூட ராசப்ப கவிராயர் திருக்குற்றால குறவஞ்சி. வலுமன் மரகதர் துலுக்கானர் சோழர் திருமலை ரகுநாத சேதுபதி வண்ணம். மதுரை தல வரலாறுல இருக்குது. தென்னிந்திய கோயில் சாசனங்கள் தொகுதியில இருக்குது. பெருந்தொகையில இருக்குது. பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடற் புராணத்துல இருக்குது. மாணிக்கம் விற்ற படலம் பாடல் எண் அறுபத்தஞ்சுல நம்ம இதை குறிக்கலாம். தமிழகத்துல பல ஊர்கள்ல இந்து மக்களின் கிராம தெய்வ கோவில்கள்ல மழுக்கன் சாமி இடம் பெற்றிருப்பதும், கொங்கு நாட்டு கவுண்டர் குல சகோதர மக்களின் வாழ்வியல்ல துலுக்கண்ண சாமி ஒன்று நிறைந்துள்ளதும், அந்த சமூகத்துல பிரபல்யமான தனவந்தர்கள் பலர் துலுக்கானோ என்று பெயர் வைத்துள்ளனர் என்பதும், காலம் காலமாக துலுக்கர் முஸ்லிம்கள் இந்நாட்டு சகோதர சமுதாய மக்களோடு மத நல்லிணக்கத்துடனும் நேசத்துடனும் வாழ்ந்து வருவதை காட்டும் சான்றுகள் என்பது இங்கு கூடுதல் செய்தியாக நம்ம கொள்ளணும். நாட்டுப்புறவியல் பண்பாடு சார்ந்த இந்த செய்திகளை நம்ம தொடர்ச்சியாக எழுதி சமூக நல்லெண்ணத்திற்கு அடிக்கோலிடுவோம். நன்றி, வணக்கம்.